World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக தர்மசாஸ்தாவினுடைய பாண்டிச்சேரி ஜோதிட சங்கத்தினுடைய செயலாளராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய உயர்திரு கதிரவன் அவர்கள் நிறைவு பேச்சாளராக யோக ரகசியங்கள் அப்படின்ற யோகம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு வரம். அவர் மிகப்பெரிய ஞானிங்க, நான் நேரில் பார்த்துருக்கேன். அவரெல்லாம் வந்து தியானத்தில் உட்காந்துருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், தன்னை மறந்துடுவார். அந்த அளவுக்கு இந்த சின்ன வயசுலேயே மிகப்பெரிய வந்து ஒரு யோக நிலையை அடையக்கூடிய பாண்டிச்சேரியில் நான் பார்த்த பிரம்மாண்டமான ஞானி. வருங்கால நீங்களாம் பெரிய ஆசீர்வாதம் வாங்குற அளவுக்கு அவர் வருவார். அவர் வந்து அவருடைய யோக ரகசியத்தை வந்து இப்பொழுது ஒரு சிற்றுரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். குருவிற்கும் வணக்கம். குருவாழ்த்து சொல்லி ஆரம்பிக்கிறேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாத்தாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நான் கதிரவன். எனக்கு யோகானா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. யோகா நிலையில் நான் முதுநிலை படித்து முடிச்சிருக்கேன். யோகா பற்றி எனக்கு தெரிஞ்சதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். இதுதான் என்னோடய முதல் மேடை பேச்சு. என்னோடய கருத்தை பகிர்ந்துக்கிறேன். நன்றி. யோகானா நீங்கள் தெரிஞ்சது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. வெறும் ஆசனம் பண்ணுறதோ ஒரு கவர்ச்சியாக காட்டிக்கிறதோ மட்டும் இல்லை, அது வந்து தன்னை உணர்தல். யோகான்னு நீங்கள் தெரிஞ்சிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அது நான் யாருன்ற கேள்வியிலேருந்து உங்களுக்கு புறப்படும். அப்படி நீங்கள் தேட ஆரம்பிச்சிங்கன்னா அதில் நிறைய வழிமுறைகளை நம்ம சித்தர் பாரம்பரியத்தில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதில் யோகத்தில் 4 வகைகள் இருக்குது. பக்தி யோகம், கர்ம யோகம், ராஜயோகம், ஞான யோகம் சொல்லிட்டு 4 வழிமுறைகள் இருக்குது. அந்த வழியில் பக்தி யோகம்ன்ற முறையை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் பாடல்கள் பாடுறது, இறைவனை துதித்து பாடுறது மூலியமாகவே நீங்கள் இறைவனை அடைய முடியும் அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. அப்படி சாதித்து காட்டினவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம நால்வர்கள், ஆழ்வார்கள், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அப்படி பாடுறது மூலியமாகவே இறைவனை எந்நேரமும் சிந்திக்கிறது, வெறும் அர்ப்பணிப்பு மூலியமாகவே நீங்கள் இறைவனை அடையிறதும் கண்டிப்பாக சாத்தியக்கூறு தான். அப்படி பண்ணது தான் நம்ம இந்து மதத்தில் நீங்கள் கோயில் வழிபாடு பண்ணுறது, எந்நேரமும் அதே சிந்தனையோடு இருந்து நாமங்களை உச்சாரணம் பண்ணுறது மூலியமாகவே நீங்கள் இறைவனை அடையலாம். ரெண்டாவது வழிமுறை வந்து கர்ம யோகம். நல்ல செயல் செய்கிறது மூலியமாகவும் நீங்கள் இறைவனை வந்து அடையலாம். கர்மம்னா செயல். அந்த செயல் எந்த செயல் செஞ்சாலும் அது நான் செய்யலை, இறைவன் தான் செய்கிறாரு அப்படின்ற ஒரு நன்றி உணர்வு உங்களுக்கு மேலோங்கணும். அந்த நன்றி உணர்வு வசப்படும் பட்சத்தில் நீங்கள் கர்ம யோகத்தின் வாயிலாகவும் இறைவனை அடையலாம். இங்கே எங்கே சுற்றினாலும் இறைவனை அடைவது தான் நம்மளோட முதல் நோக்கம்ன்றதை மட்டும் நீங்கள் புரிஞ்சிக்க பார்க்கணும்.
அடுத்ததாக இருக்கிறது ராஜயோகம். இது வந்து பதஞ்சலி யோக சூத்திரத்துலையும் சரி, திருமூலர் அருளிய திருமந்திரத்துலையும் இதை பற்றின சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதில் 8 படிக்கட்டாக பிரிச்சிருக்காங்க. இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இதில் இயமம்னா என்ன? நீங்கள் எங்கே பிறந்திருக்கீங்க, உங்கள் பேர் என்ன, நான் சொன்னல நான் யார் என்ற கேள்வியிலேருந்து புறப்படுதுன்னு. அந்த நான் யார் என்ற கேள்வியோடு நீங்கள் துவங்கினீங்கன்னா, இப்போ நான் யாருன்னு உங்களை கேட்டிங்கன்னா நீங்கள் சொல்கிற அடையாளங்கள்லாம் என்னவாக இருக்குன்னா, நான் பிறந்த ஊர், என் பேர் இதுதான், நான் கற்றுக்கின, நான் படித்த சமூகத்தில் வாழ்கிற சூழ்நிலையை பொறுத்து நீங்கள் அதெல்லாம் சொல்லுவீங்க. ஆனால் அதெல்லாம் நீங்கள் இல்லை. நீங்கள் வந்து உடல், மனம், உயிர் இதை தாண்டின ஆன்மான்ற ஒன்றை உயர்கட்ட நீங்கள் ஒரு கல்வியை பெறணும். அதை தாண்டி போகிறதுக்கு இயமம்னா நீங்கள் இருக்கிற இடத்த ஃபஸ்ட்டு ஒத்துக்கணும். அந்த ஒத்துக்கிறதுக்கு அப்புறமா நியமத்துக்கு நீங்கள் கடந்து வரணும்னா, ஓ நான் இப்படி வாழ்கிறேனா, நான் இந்த தப்பெல்லாம் நான் பண்ணுறேனா, இதெல்லாம் நான் கற்றுக்கலையா. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு உணவு சாப்பிட்றீங்க, அந்த உணவு உங்களுக்கு ஒத்துக்குதா இல்லையான்றதை ஒரு அனுபவ வாயிலாக நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. சில பேருக்கு வெள்ளரிப்பழம் சாப்பிட்டீங்கன்னா ஒத்துக்கும், சில பேருக்கு குளிர்ச்சியான பொருள். இதிலே வந்து வாதம், பித்தம், கபம்னு உடல்லே நிறைய வகைகள் இருக்குது. நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா ஒரு ஒரு உடலுக்கும் ஒரு ஒரு ஏற்றுக்கக்கூடிய பக்குவ மனப்பான்மை இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கும் பட்சத்தில் இப்போ வெள்ளரிக்காய் ஒருத்தருக்கு ஒத்துக்கலைன்னு வச்சுங்களேன், அதை கற்றுக்குறீங்கள, ஓ இது நம்ம சாப்பிட்டா நமக்கு ஒத்துக்கலை, இதில் தோல் சார்ந்த வியாதிகள் வருது, நமக்கு குளிர்ச்சி சார்ந்த உடம்பு, நம்ம அதை நம்ம எடுத்துக்கக்கூடாதுன்னு நீங்கள் கற்றுப்பீங்கள்ல. அப்போ சரி தப்புன்றதை பகுத்து ஆராய்ஞ்சி தவறெல்லாம் விட்டுட்டு சரியை மட்டுமே எடுத்துக்கிறது, அந்த நியமத்தை நோக்கி நீங்கள் நகர்றது. அதுக்கப்புறம் ஆசனம். ஆசனத்தில் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோடானு கோடி ஆசனங்கள் இருக்குது. 72,000 ஆசனம் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த ஆசனத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வஜ்ராசனம், வஜ்முத்ரா, வஜ்கிரியா, இந்த மாதிரி நிறைய ஆசனங்கள் இருக்குது. சூரிய நமஸ்காரம். இந்த ஆசனத்தின் மூலிமா அதாவது ஆசனம்னா என்னென்னா உடம்பை அசைக்கிறது. அசைவின் மூலியமாகவே உங்கள் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். கழிவு தீக்கமே நோய், கழிவு தேக்கமே ஆரோக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் தேங்கி இருக்குதுல, அந்த தேங்கினா அந்த இடத்துல வந்து நோய் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்பயுமே அந்த அசைவு குடுக்கத்தின் வாயிலாக ரத்த ஓட்டம் உடம்பு மூலியமாக பரவும். அப்போ உங்களுக்கு ஆரோக்கியம் நிலைச்சிருக்கும். அதுக்காக தான் இந்த ஆசனம் என்ற ஒன்று. நீ இப்போ ஆசனம் என்ற ஒன்றையே இங்கே எல்லாருமே வந்து யோகானே பயிற்சி பண்ணிட்டாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. அதுக்கப்புறம் இந்த மூணுத்தையும் கடந்து வந்ததுக்கப்புறமா இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம். பிராணாயாமம்னா 24 மணி நேரமும் நம்ம மூக்கில் சுவாசம்னு ஒன்று ஓடிட்டே இருக்குது. அதை நம்ம என்னைக்காவது கவனிச்சிருக்கோமா? பிறந்ததுலேருந்து நம்ம இறக்குற வரைக்குமே ஓடிட்டே இருக்குது. ஒரு நாளைக்கு 21,600 முறை உங்கள் சுவாசம் ஓடிட்டே இருக்குது. இதை மேற்கோள் காட்டத்தான் சிதம்பரம் கோயிலில் வந்து அந்த 21,600 ஓடுகள் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. அப்போ உங்கள் சுவாசம் ஓடிட்டே இருக்குல்ல, ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் தொட்டு பாருங்களேன். இப்போ சுவாசம் ஓடிட்டே இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தா இடகலைன்னு ஓடும், லெஃப்ட் ஹேண்டில் ஓடிட்டு இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் 14 செகண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகலையில் ஓடும். இப்படி சுவாசம் ரெண்டு பக்கமும் உள்ளேயும் வெளியும் ஓடிட்டே இருக்குல்ல. இந்த ரெண்டு சுவாசமும் இல்லாமல் சுழுமுனை நாடின்னு ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு சுவாசமும் அற்ற நிலைன்னு நீங்கள் நிற்கும் போது, அந்த சுழுமுனை நாடியில் நிற்கும் போது நீங்கள் சமாதி சாதிக்கிறதுக்கும் இறைவன் அடைவதற்கும் எதுக்காக பிறந்தீங்களோ அதுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான சந்தர்ப்பமும் உங்களுக்கு அங்கே தான் கிடைக்கும்.
அப்போ இதை எப்படி நீங்கள் அறிஞ்சிக்கணும்ல. அப்போ இதில் பண்ணும்போது நிறைய வழிமுறைகளையும் சுவாசத்தை படிநிலைகளாகவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் திருமூலர் சொல்லுவார், 8 சுவாசம் உள்ளே எழு, 16 சுவாசம் அடக்கு, 32 சுவாசம் அதை வெளியே விடுன்னுவார், அதை 64 பெருக்குன்னுவார். உங்கள் சுவாசம் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ அந்த சுவாசத்தை கட்டுப்படுத்துகிறீங்களோ நீங்கள் தண்ணியில் மிதப்பீங்க. உங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களுக்கு உணவே இல்லாமல் வாழலாம். காற்றை மட்டுமே சுவாசித்து வாழ்கிறவங்க இப்பயும் இருக்காங்க. பாட்டு சித்தரோட சீடர் இப்பயும் இருக்கார், வாழ்ந்துட்டுருக்கார். இதுக்கு வாசி யோகம்னு தனியாக ஒரு முறையே வந்து பயிற்றுவிக்கிறாங்க. சரக்கலைன்னு ஒரு யோகம் இருக்குது. அந்த சரக்கலையை நீங்கள் பயின்றீங்க, சரசம் பயின்றவங்ககிட்ட கொஞ்சம் பார்த்து பேசுன்னே சொல்லுவாங்க. அப்போ இந்த முறையெல்லாம் நீங்கள் கற்றுக்கிறதுன்னு வாயிலமாக நீங்கள் இறைவனை நோக்கி நகரலாம். பிராணாயாமம், அடுத்து தாரணை. இங்கே தான் நீங்கள் நான் ஃபஸ்ட்டு நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கினீங்க, சரி தப்பை உணர்ந்தீங்க, உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கினீங்க. அதுக்கப்புறம் பிராணாயாமம் பண்ணி மூச்சு காற்று வாயிலாக உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக வச்சுட்டீங்க. அப்புறமா ஒன்று தோணுங்க, அது பேர் தான் தாரணை. இதுக்கப்புறம் ஓ நமக்கு எல்லாமே அது இதாக இருக்கே, நமக்கு உடல் ஆரோக்கியம் கிடச்சிருச்சு, பொருளாதாரம் கிடச்சிருச்சு, இதுக்கு மேலே நம்ம வாழ்க்கையில் என்ன இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வியோடு புறப்படும் போது தான் இதெல்லாம் செஞ்சவன் யார் அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது தான் அங்கே இறைவன் தோணும். இதெல்லாம் தாண்டின சக்தி. அதை நீங்கள் இறைவன் சொன்னாலும் சரி, பிரபஞ்சம்னு சொன்னாலும் சரி, இயற்கைன்னு சொன்னாலும் சரி, ஆனால் ஏதோ ஒரு சக்தி நம்மளை தாண்டி இயக்கத்தான் செய்யுது. அந்த சக்தியை நோக்கி நீங்கள் திரும்பும்போது வசப்படுவீங்கல்ல, ஒன்றே ஒன்று தான். அங்கே தான் தீபத்தை பார்த்து நீங்கள் வந்து தியானம் பண்ணுங்கள், மந்திர உச்சாடனம் பண்ணுங்கள். ஒரே மந்திரத்தையே திரும்ப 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 உச்சாடனம் பண்ணினே இருப்பாங்க. இங்கே தான் தோன்றுச்சு சிவாய நம நம சிவாய. அந்த மந்திரத்தையே அஞ்சா பிரிப்பாங்க. இது பஞ்சாட்சரம் சொல்லுவாங்க. நம சிவாய எனம சிவ மசிவ என வயநமசி. இந்த மந்திரத்தின் மூலமா அந்த ஒரு ஒரு எழுத்துக்குமே ஒரு ஒரு அர்த்தம் இருக்குங்க. அதை தான் பஞ்சபூதங்கள்னு சொல்லிட்டு பிரித்து வச்சுருக்காங்க. நம்ம உடம்பு வந்து பஞ்சபூதங்களால் ஆனது. அந்த பஞ்சபூதங்களை ஒரு பூதம் உங்களுக்கு சராசரியாக இல்லைனாலும் உடம்புல நோய் ஏற்படும். அந்த பஞ்சபூதங்களையும் சராசரியாக ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் அந்த நமசிவயன்ற ஒரு மந்திரத்தை கொடுத்தாங்க. அதே தான் சரவண பவ அப்படின்ற முருகன்ற மந்திரமும். முருகன் சொன்னாங்கல்ல, அது தத்துவம், அது தத்துவம் தவிர அது உண்மை இல்லை. முருகன் சொன்னாங்கல்ல, அது ஒரு தத்துவம். அடுத்ததாக அதுக்கப்புறம் இந்த தாரணைக்கு அப்புறமா கடக்கிறது தான் தியானம். தியானம்னா என்ன அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கும் போது சும்மா கண்ணை மூடி உக்காந்துட்டு இருக்கிறது, மனமற்ற நிலையில் ஏதோ ஒன்று சிந்திச்சுட்டு இருக்கிறது. நீங்களாம் இப்போ தியானம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாம் உக்காந்திங்கன்னா கண்ணை மூடி உக்காந்தா அப்போ தான் நம்ம மனசுன்னு ஒன்று இருக்குது, அது பேச ஆரம்பிக்கும் உள்ளேருந்து. நீங்கள் இதுவரையும் கற்றுக்கின அந்த தேக்கி வச்ச எல்லா பதிவுகளும் அங்கே தான் உங்களுக்கு மேலே ஒம்புமே. எப்போ ஒரு வீட்டில் ஒரு பாயை போட்டுட்டு யோகா பண்ணுறேன்னு பண்ணிவிட்டு அமைதியாக கண்ணை மூடி உக்காடுறீங்களோ அப்போ தான் மனம்ன்றவனும் பேச ஆரம்பிப்பான். உங்கள் நிறைவேறாத ஆசைகளை எல்லாமே அந்த இடத்துல இருந்து கொண்டு வந்து நிறுத்தும். அந்த தியானம் பண்ணுறதுக்கு தீயாக இருக்கிற இந்த உடம்பு, அந்த உடம்பை அந்த மனதை ஏதோ ஒன்றை கவனிப்பது மனம். அந்த மனதையே கவனிப்பதற்கு பெயர் தான் தியானம். இந்த தியானம் பண்ணுறதின் மூலிமா உங்களுக்கு என்னங்க கிடைக்கும் நீங்கள் கேட்பீங்க. மனம், அந்த மனம் என்னும் மாடு அடங்கில் தாண்டவ கோணே முத்தி வந்து மாய்த்தது என்ன தாண்டவ கோணேன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மனதை பழக்கிறதுக்கு ஒரு தந்திரத்தை நீங்கள் கற்றுக்கணும். இது எங்கெங்க கற்றுக்கிறது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, அதுக்கு தான் நம்ம சித்தர் பாடல்களையும் சரி, பதஞ்சலி யோக சூத்திரத்திலும் சரி, யோக நுட்பங்களை உண்மையாக ஆராய்ஞ்சு அதை பயிற்றுவிச்சு இப்பயும் இறைவனுக்கு நிகராக வாழ்கிற மனுஷங்க இருக்க தான் செய்கிறாங்க. அது குருன்ற பேரில் நிறைய பேர் வாழ்கிறாங்க. அதில் உண்மையான குருவை தேடி கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நீங்கள் தேடுதல் அப்படின்ற ஒரு வார்த்தை எல்லாத்துக்குமே பதில் கொடுக்கும். நீங்கள் உண்மையை உண்மையாக தேடினீங்கன்னா உண்மையை உண்மையாக தெரிஞ்சவங்க உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தோண்டுவாங்க. இறைவனை நோக்கி நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சிங்கன்னா உங்களை நோக்கி ஒரு 100 அடி எடுத்து வைப்பாங்கன்றது தான் இங்கே சொல்ல வர விதி. இந்த தியானத்தை நீங்கள் ஒழுங்காக பண்ண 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 ஒரு மண்டலம் பண்ணுவாங்க. 48 நிமிஷம் நானற்ற நிலை, மனமற்ற நிலை. அந்த நீங்கள் சாதிக்க சாதிக்க அந்த ஃபஸ்ட்டு நேரமாக மாற்றணும், நிமிடமாக மாற்றணும், மனமற்ற நிமிடமாக மாற்ற கற்றுக்கணும். அதுக்கப்புறம் அதை நேரமாக மாற்ற கற்றுக்கணும். அதுக்கப்புறம் நாள் கணக்காக மாற்ற கற்றுக்கணும். மாத கணக்காக மாற்ற கற்றுக்கும் பட்சத்தில் தான் அங்கே சமாதின்ற ஒன்று சித்திக்கும். அங்கே தான் சமாதின்ற ஒரு நிலை உங்களுக்கு சித்திக்கும். அந்த சமாதினா ஒன்றும் இல்லைங்க, சம ஆதி. ஆதினா கடவுள்னு சொல்லுவாங்க. அந்த ஆதிக்கு சமமாக ஆகிறது தான் சமாதி. இந்த 8 நிலைகளையும் நீங்கள் குரு, அப்போ தான் குரு பார்வைன்னு ஒன்று வச்சு 12 வருஷம் ஒரு குரு வந்து இதை சொல்லி கொடுத்து உங்களை எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த குரு பாரம்பரியம் இல்லை. ஆனால் உண்மையை உண்மையாக தேடுறவங்களுக்கு உண்மையை உண்மையாக தெரிஞ்சவங்க நேரில் தோண்டுவாங்க. இதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வர்றது. அதுலேயும் சரி, நமக்குள்ள சக்கரங்கள்னு ஒன்று இருக்குது. அதை பற்றி யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகத்தம், விசுத்தி, ஆக்ஞா, சரஸ்காரம். இந்த சக்கரங்கள்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, உங்கள் முதுகுத்தண்டுக்கு கீழ்வாட்டத்தில் இருக்குது. அங்கேருந்து ஒரு ஒரு சக்கரமாக மேலே ஏற்றணும். அதை எப்படி ஏற்றுறது? அது சுவாசத்தின் மூலிமா தான் ஏற்றணும். இல்லை உங்கள் எண்ணத்தை, மனம், நீங்கள் எங்கே நினைக்கிறீங்களோ அந்த மனசுக்கு அங்கே எண்ணத்தை கொண்டு போகிற சக்தி இருக்குது. உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா, இப்போ கண்ணை மூடி இந்த விரலோட நுனியில் நீங்கள் கவனம் வச்சு கண்ணை மூடி இப்படி எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்கள் மனசு அங்கே போகும். இதே மாதிரி உங்கள் உடல் மூலமாகவும் உங்கள் மனசை நீங்கள் எங்கே வேணால் கொண்டு போகலாம். உக்காந்த இடத்துல இருந்ததே இந்த ஜோதிட சாஸ்திரம் தோணுன்னு கூட என்றைக்கோ ஏதோ ஒரு மனுஷன் உக்காந்த இடத்துல சிந்திச்சது தான். அவர் இங்கேருந்தே அவர் மனசை இங்கேருந்தே பார்த்தார். இன்றைக்கி தான் போய் கோள்கள்லாம் இங்கே இருக்குது அங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது எல்லாமே. ஆனால் உக்காந்த இடத்துல இருந்தே தான் சிந்தனையின் மூலியமாக தான் மனசை பழக்கி வெளில கொண்டு போய் பார்த்ததன் விளைவு தான் இன்றைக்கி நமக்கு கிடைச்ச கலைகள் எல்லாமே. ஆயக்கலைகள் 64 கலைகளில் ஜோதிடமும் ஒரு கலை. இந்த குண்டலினி சக்கரத்தில் இந்த 7 சக்கரத்தில் குண்டலினின்னு ஒரு சக்தி இருக்குது. அந்த குண்டலினியை பற்றி சொல்லணும்னா சிவவாக்கியர் சொல்லுவார், உருதரித்த நாடியில் ஒடுங்கி நிற்கும் வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லிரேல் விருத்தரும் பாலராவீர் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையன்னு சொல்லுவார். அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? நமக்குள்ள ஒரு சக்தி ஒன்று அடங்கியிருக்குன்னு சொல்லுவாங்க. பாம்பு இந்த பாம்பு 2 சுற்றி சுற்றி தான் வாழை தானே கடிச்சின்னு இருக்குமா. அந்த குண்டல் அந்த எப்போ நீங்கள் அந்த சக்தியை உசுப்பி விட்றீங்களோ தான் அந்த கடிச்சிட்டு இருக்கிற அந்த வாளை விட்டுட்டு அந்த சக்தி மேல் நோக்கி எழும்புமா. அப்போ தான் அந்த முதுகுத்தண்டு மூலியமாக மேலே ஏறி அது சரஸ்காரத்தை நோக்கி நகர்ந்து வரும். இதையே தான் ஔவையார் சொன்னாங்க, கூன் குருடு செவிடு பேடி நீங்கு பிறத்தல் அரித்துன்னு. அதில் நீங்கள் இந்த அஞ்சுமே சரிவர இருந்தால் மட்டும்தான் யோகத்தை நோக்கி போக முடியும். இதில் கூன் குருடு செவிடு பேடு இந்த நாலில் நீங்கள் எது இருந்தாலுமே நீங்கள் இறைவனை நோக்கி நகர முடியாது. முதுகுத்தண்டு அடிப்பட்ட பிரச்சனையாக இருக்கிறவங்க ஞானம் அடைய முடியாது. ஆனால் இது எல்லாமே சரிவர அமைஞ்ச நீங்கள் இறைவனை நோக்கி நகர்த்துறதுக்கு தான் என்னோடய பேச்சே. நான் பேசுகிற பேச்சே என்னென்னா, இந்த யோகத்தை நோக்கி உங்களெல்லாம் திருப்பணுன்றதுக்கு தான் இந்த பேச்சு கொடுக்கவே நான் வந்தேன். அதை நான் கண்டிப்பாக சாதிச்சு காட்டுவேன். மேற்படி நான் சொல்ல வர்றது ஜோதிடம். அடுத்ததாக இந்த ஜோதிடம் கற்றுக்கிறதுக்கு எனக்கு நேச்சுரலாக அமைஞ்சது சில வாய்ப்புகள். எனக்கு குரு இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இந்த ஜோதிடம் நானாக படித்தேன், நானாக வாக்குஸ்தானத்தின் மூலிமா நானே ஒரு பலன் சொல்ல ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்தில் குரு வேணும் குரு வேணும் தேடினா அப்போ திடீர்னு என் கண்ணுக்கு கிடச்சாரு நம்ம மணிகண்டராஜ் ஐயா. அவரு தான் சொன்னார், உங்கள் அதுக்கு முன்னாடி நான் ஜாதகத்தையும் ஜோதிடத்தையும் நான் ஆராய்ஞ்ச விதமும் பார்த்த விதமும் வேறு. நம்ம கைரேகை மூலியமாக பார்த்து நம்ம ஜாதகம் சொல்கிறது தான் நான் மொதல் ஆரம்பித்தது. அதுக்கப்புறமா இந்த கட்டங்களை ஆராய கற்றுக்கிறது குருகுலத்தில் நான் கொஞ்சம் கற்றுக்க ஆரம்பித்தேன். ஆனால் இவர் கிடச்சதுக்கு அப்புறமா அந்த ஜோதிடத்தில் நான் பார்க்குற பார்வையை வேறு மாதிரி தெரிஞ்சுது. ஓ, இது வரையும் நம்ம கற்றுக்கிறதுல ஒன்றுமே இல்லையா அப்படின்னு தோணுச்சு. அதுக்கு முன்னாடி நான் ஒரு பெரிய ஜோதிடர் ஃபஸ்ட்டு முறை நான் பேசும்போது கால் பண்ணி எனக்கு வேல்முருகன் சொன்னாருன்னு சொல்லிட்டு நான் கால் பண்ணி அருண் ஐயா கிட்ட நான் பேசினேன். அவர் என்கிட்ட சொன்னார், ஜோதிடம் வந்து ஐயா நான் ஏற்கனவே ஜாதகம்லாம் பார்க்குறேன், ஒரு 1000 பேருக்கு மேலே ஜாதகம் பார்த்துருக்கேன், நானே ஜாதகம்லாம் பார்ப்பேன் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் அங்கே உள்ளே போனதுக்கப்புறம் ஜாதகத்துக்குள்ளே இவ்வளோ டிவிஷன்ஸ் இருக்கா, இவ்வளோ தர இருக்கான்னு பார்க்கும்போது நான் பயந்துட்டேன். அப்போ தான் ஜாதக கட்டத்துக்குள்ளேயும் நீங்கள் ஞானத்தை நோக்கி நகரத்துக்கான வழிமுறையும் ஜாதகத்தில் தான் இருக்குது. உங்கள் உடல் வாகுலேருந்து நீங்கள் எப்படி பேசுவீங்க, எப்போ நீங்கள் நல்லா வருவீங்க, எப்போ பணம் சம்பாதிப்பீங்க, இந்த சூழல் எல்லாமே அதுக்குள்ளே தான் ஒடுங்கி இருக்குது. இப்போ கூட இப்போ சொன்னால் நம்ப மாட்டீங்க, எனக்கு புதன் தசை முடிஞ்சு கேது தசை ஆரம்பிக்குது. ஞானக்காரங்கன் உள்ளே வந்தது ஏன்னே தெரியல. இந்த மைக்கை பார்த்தாலே நான் பயந்து ஓடுவேன். ஆனால் இப்போ இழுத்துன்னு வந்து இங்கே போட்டு வச்சுக்கிறாங்க. குருநாதா, 2 குருநாதா இருக்கு.
இருந்தாலும் ஜோதிடத்தை பற்றி நான் பின்பற்ற விஷயங்களை சில உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு ரகசியம்தான் அது. நான் ஜாதகம் சொல்லும்போது நான் மனசுக்குள்ளே ஒன்றே ஒன்று தான் நினச்சிப்பேன். 27 கோள்களையும் நான் 9 கோள்களையும் 27 நட்சத்திரத்தையும் சொல்லுவேன். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது போற்றி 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 அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி 27 நட்சத்திரத்தின் பேரையும் சொல்லிட்டு போற்றி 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 இதை சொல்லிட்டு என் முன்னாடி என்னை நம்பி அவங்க வாழ்க்கையை ஒப்படைச்சிருக்காங்க, நான் உதவுவேன்ற நம்பிக்கையில் என் முன்னாடி வந்து உக்காந்துருக்காங்க. இறைவா எனக்கு தெரியாது, அவங்களுக்கு நான் எதையாவது நான் சொல்லணும், எனக்கு உதவு. நான் சொல்கிறது எதுவுமே நான் படித்த திமிரு கிடையாது, நீ தான் சொல்கிற, நீ உதவணும்னு நினச்சா என் மூலியமாக சொல்லு, இல்லையா அவங்களை இனிமேல் எங்கள் முன்னாடி வர வைக்காத அப்படின்னு மனசில் நான் என்னை அழிச்சிக்கிட்டு எனக்குள்ளே பேசிக்கிட்டு கோள்களுக்கு சக்தியை விட்டுட்டு நான் பலனை சொல்லுவேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் 1000 பேருக்கு மேலே ஜாதகம் சொல்லியிருக்கேன். இது வரையும் ஒரு ஆள் கூட, ஒரே ஒரு ஆள் கூட நீ சொல்கிற பலன் சரியில்லை, நீ சொன்னது தப்புன்னு சொன்னதே இல்லை. அது எப்படி நடக்குது, ஏன் நடக்குதுன்னு எனக்கு தெரியாது, இப்படி வாக்குஸ்தான்னு ஒன்று இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஜாதகம் பார்க்கணுன்னு மட்டும் எனக்கு ஒரு ஆர்வம் உண்டு. நான் 8 வருஷமாக இந்த ஜாதகத்தை பார்க்குறேன். ஆனால் எப்போ இதை வந்து இதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சோன்னா எனக்கு பயம் வந்துடுது. ஓ, இந்த ஜாதகம்னா இம்மாத்திரம் இருக்கா, நம்ம கற்றுக்கிறதுல ஒன்றுமே இல்லையா? அதுலேருந்து கொஞ்சம் நாளாக ஜாதகம் பார்க்குறதே விட்டுட்டேங்க. இனிமேல் இப்போ ஆர்வத்தை தூண்டி விட்டாங்க, இனிமேச்சும் நான் ஒழுங்காக படிக்கிறேன். இந்த ஜாதகத்தின் மூலிமா சில பேருக்கு நான் உதவணும், என்னை நம்பி வரவங்களுக்கு உதவணும்னு நான் நினைக்கிறேன். முழுசாக கற்றுக்கிட்டு உதவ பார்க்குறேன். என் பேச்சு எந்த அளவு இருந்திருக்குன்னு எனக்கு தெரியல. லாஸ்ட்டாக முடிச்சுக்கிறேன். என் குரு ஐயாவுக்கு மிக்க நன்றி. லாஸ்ட்டாக நம்பர் சொல்ல சொன்னாங்க. என் பேர் கதிரவன், நான் பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன். என் ஃபோன் நம்பர் வந்து 7708460020. மறுபடியும் சொல்கிறேன், 7708460020. உங்களுக்கு ஜாதகத்துக்கு மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்து என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா நம்பிக்கையோடு அழைங்க. உங்களுக்கு உதவுவதற்கு எப்போதும் காத்துக்கிறேன். நன்றி, வணக்கம். என்னை நம்பி மேடை கொடுத்த குருநாதருக்கு எப்பயும் கடமையோடு இருப்பேங்க. நன்றி.
நான் முதல்லயே சொன்னேன், இன்னும் கொஞ்ச நாளில் வந்து ஞானிகிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குவீங்கன்ட்டு. ஏன்னா நான் முதல்ல பார்க்கும்போது அவர் ஞானியாக இருந்தார். ஒரு ஜீவசமாதிக்கு போயிருக்கிறோம். நான் உட்காந்து சாமி கும்பிட்டு நானும் முடிஞ்ச வரைக்கும் அமைதியாக இருக்கிறேன். இவர் கண்ணை மேலே சொல்லிட்டவர் தான் எந்திரிக்கவே இல்லை. முக்கால் மணி நேரம் ஆகி போச்சு. எனக்கு பயம் எடுத்து போச்சு. மறுபடியும் நார்மலாக கொண்டு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அந்த மாதிரி வந்து உடனே டக்குன்னு வந்து பிரபஞ்சத்தோட லிங்க் ஆகிறாரு. அது மிகப்பெரிய அபூர்வம், அது எல்லாத்துக்கும் கிடைக்காது. ஓகேவா? ஸோ அவருக்கு அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு. அதனால தான் அருள் வாக்கு இயல்பாக வருது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாக்கு ரெண்டு வகையாக வரணும். ஒன்று, விஞ்ஞானத்தை நீங்கள் வந்து உணர்ந்தால் வரும். இல்லை அப்படின்னா பிரபஞ்சத்தோடு இணைந்தால் வரும். இவர் பிரபஞ்சத்தோடு இணைஞ்சதுனால தான் இத்தனை நாளாக அவர் அந்த வாக்கு வந்து வந்திருக்கு. ஸோ அந்த திறமை அவருக்கு இருக்கிறதுனால தான் இந்த 8 வருஷமாக 1000 ஜாதகம் பார்த்துருக்கிறாரு. ஸோ வாழ்த்துக்கள், வளர்க்க மேலும்.